ஆண்டவன் ரொம்ப படுத்துகிறாரே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை சிலருக்கு வந்து சேரும். அதே மாதிரி வேலை இழந்தவர்கள் கூடுதல் முயற்சி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு திரும்ப வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகாரிகளை பற்றி இல்லை மேனேஜரை பற்றி கோஸ்ட் ஆஃப்டர் சொல்கிறது, கொசிப் பேசுகிறது, தேவையில்லாத விஷயங்களை மூக்க நுழைக்கிறது எல்லாமே நீங்கள் அந்த சனிப்பெயர்ச்சி காலப்பகுதியில் தவிர்க்க வேண்டிய காலம். வக்ரமாக இருக்கும் பொழுது, அதாவது சனி வக்ரம் அடைகிற இந்த வருஷம் ஜூலைலேருந்து நவம்பர் மாதம் மட்டும், அதே மாதிரி அடுத்த வருஷம் 2026 ஜூலை டு டிசம்பர் இந்த காலப்பகுதி மட்டும் உங்களுக்கு சனியால் ஏற்படும் பிரச்சனைகள் தொல்லைகள் வந்து கொஞ்சம் குறையும். அதுக்காக 100% வந்து உங்களுக்கு மாறிடாது. பட் 30-40% உங்களுக்கு வந்து அதனுடைய தாக்கம் வந்து குறையும். ஸோ இந்த மாதிரியான காலப்பகுதியான இந்த காலப்பகுதியிலே பெண்கள் வந்து உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட பழகிறது, சோஷியல் மீடியாவில் இருக்கிறது, புது ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். இந்த காலப்பகுதியிலே சனிப்பெயர்ச்சி காலப்பகுதியிலே உங்களுக்கு தீமைகள் குறைய நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடு பிரதிங்கிராதேவி வழிபாடு. பிரதிங்கிராதேவி வழிபட்டு பிரதிங்கிராதேவிக்கு நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தசி, நவமி இந்த மாதிரி நாட்களில் வழிபடுவது ரொம்ப விசேஷம். இந்த நாட்களிலே வந்து ஹோமத்தில் பங்கு கொள்வதோ ஹோமம் செய்து கொள்வதோ உங்களுக்கு தாக்கத்தை குறைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி சிம்மராசி அன்பர்களுக்கு 40 வீதமான நன்மைகளையும் 60 வீதமான தீமைகளையும் கொடுக்கும். உங்களுக்கு நன்மைகள் கூடுதலாக கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.